அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த கொள்கையில் இணைந்தவர்கள், இந்த இயக்கத்திலே தங்களை ஐக்கியப்படுத்தி கொண்டவர்கள் இடையில் பாதியாக சென்றதை நாம் பார்க்கிறோம். இது மாதிரியான ஒரு நிலை நமக்கு ஏற்படாமல் இறுதி இலக்கை நாம் அடைய வேண்டும். அந்த இறுதி இலக்கு என்பது ஒருவர் கொள்கைவாதியாக மரணிப்பது. அந்த பாக்கியத்தை நாம் பெற வேண்டும். அப்படி பெறக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும். இந்த இயக்கத்தில் பயணித்தவர்கள் என்று பட்டியலிட்டு பார்க்கும்போது பலர் பயணித்திருக்கிறார்கள். அதில் இடையிலேயே சிதறி ஓடிருக்கின்றார்கள். பொதுவாக நம்முடைய ஜமாத்தில் நாம் வைத்திருக்கக்கூடிய விதிகள் ரொம்ப கடுமை. ஏனென்றால் ஆரம்பத்தில் நஜாத் என்ற பத்திரிகை, அந்த பத்திரிகை வெளியில் வரும்போது அப்போது இஸ்லாமிய பத்திரிகைகள் மாத இதழ்கள் நிறைய வந்து கொண்டிருந்தன. நர்கீஸு, அதை போல் மணிச்சுடரு, அப்போ அந்த மாதிரி பல பத்திரிகைகள் வந்தன. ரஹ்மத்து திருச்சியில் இருந்து இப்படி வந்த பத்திரிகைகள் எல்லாமே அதனுடைய பின்பக்கத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதில் பீடி விளம்பரம் இருக்கும், பீடி கம்பெனியினுடைய விளம்பரம் இருக்கும். ஆனால் இந்த நஜாத் என்ற இந்த பத்திரிகை வரும்போது அதில் பீடி விளம்பரம் வளம் வரக்கூடாது என்று உறுதியான ஒரு முடிவெடுத்து, ஏனென்றால் அன்றைக்கு பொருளாதாரத்தை நல்லா அள்ளி கொடுத்தவங்க பீடி கம்பெனிக்காரங்க. அப்போ இந்த மாதிரியான விளம்பரம் வரக்கூடாது என்று ஒரு முடிவை எடுத்து அதனுடைய அடிப்படையில் இதுவரைக்கும் நம்முடைய இஸ்லாமிய பத்திரிகைகளில் பீடி விளம்பரத்தை நம்முடைய ஏகத்துவ சிந்தனை அடிப்படையில் நாம அல் முபீன் என்ற பத்திரிகை அது முடிந்துவிட்டது. அதற்கடுத்து ஏகத்துவம், அதுபோல் உணர்வு, இந்த பத்திரிகைகளில் பீடி விளம்பரத்தை நம்ம போடலை. இதுக்கு காரணம் இந்த பீடி மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான். ஆலிம்சாக்களை எடுத்துக்கொண்டால் அவங்களுக்கும் இதை பற்றி உள்ள ஒரு தெளிவான சிந்தனையெல்லாம் கிடையாது. அவங்களே சிகரெட்டு குடிக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. அதுதான் ஒரு ஆலிம்சா உண்மையிலேயே அவருடைய மனைவி அவங்கள பார்த்து சொல்கிறாப்புல, இந்த சிகரெட்டை விட்டுருங்களேன், இந்த பீடியை விட்டுருங்களேன் என்று சொல்லும்போது, ஏண்டி ஒன்றை விட்டாலும் விடுவானே தவிர இந்த சிகரெட்டை நான் விட மாட்டேன். இந்த மாதிரியான அடிப்படையில் அதாவது இந்த சிந்தனை விட்டு நம்முடைய ஜமாத்தில் உள்ளவங்க இன்றைக்கு இது மாதிரியான ஒரு கட்டுப்பாடு, ஒரு கட்டுக்கோப்பு வேறு எந்த அமைப்பிலையும் நீங்கள் பார்க்கவே முடியாது. மேலப்பாளையத்தை பொறுத்தவரையில் பல இளைஞர்கள் பீடி கம்பெனியில் வேலை பார்த்தவங்க இன்றைக்கு அவங்கெல்லாம் பால் பாக்கெட்டு போடுறது, பத்திரிக்கை போடுறது, ஆட்டோ ஓட்டுறது, இந்த மாதிரியான தொழிலுக்கு திரும்பிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த தௌஹீத் ஜமாத்தினுடைய இந்த ஒரு பிடிமானம், இது மாதிரியான ஒரு கொள்கை விழிப்புணர்வு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஜமாத்தில் நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய ஒழுக்கத்திற்குரிய அம்சங்கள், இதையெல்லாம் திரும்ப திரும்ப மக்களிடத்தில் நாம போதித்து கொண்டிருக்கின்றோம். இந்த அமைப்பு அப்படித்தான் சென்று கொண்டிருக்கின்றது, செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை கவனத்தில் வச்சு பார்க்கும்போது இந்த அமைப்பில் பயணிக்கிறது என்பது ரொம்ப சிரமம். அப்படி பலவிதமான சட்டங்கள், பலவிதமான அரண்கள், பலவிதமான பாதுகாப்புகள். இந்த கொள்கையில் பயணிக்கக்கூடிய நாமோ இலக்கை போய் அடைய வேண்டும். இலக்கு என்பது என்ன? ஏகத்துவத்தினுடைய அடிப்படையில் மரணிப்பது.